ஹோட்டலில் உல்லாசமாக இருந்துவிட்டு தனது கள்ளக்காதலியை பதினேழு முறை கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெங்களூர் அருகே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்கள் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி போடக்கூடிய வீடியோவுக்கு மறக்காமல் உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. பெங்களூரில் கணவன் மனைவி இருவர் வசித்து வந்திருக்காங்க. கணவன் பெயர் தசே கவுடா, மனைவி பெயர் பார்த்தீங்கன்னா ஹரிணி. இவங்களுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகளும் இருக்காங்க. இந்த நிலையில கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஹரிணி குடியிருக்கிற பகுதிக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கண்காட்சி ஒன்று நடந்திருக்கு. அந்த பக்கமாக ஹரிணி அடிக்கடி போய் வந்திருக்காங்க. இந்த நிலையில கண்காட்சியில மெக்கானிக்கா எஸ்ஆஸ் என்ற ஒருத்தர் அங்கு வேலை செஞ்சும் வந்திருக்காரு. இந்த சமயத்துல அடிக்கடி அந்த பக்கமா போயிட்டு வரும்போது எல்லாம் ஒருவரை ஒருவர் பார்த்திருக்காங்க. சில மணி நேரத்திலேயே ஒருத்தரை ஒருத்தரை பேசியும் அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. அவங்களோட செல்போன் எண்ணையும் ஒருவர் ஒருவர் மாத்தி வாங்கிக்கிட்டாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஹரிணிக்கு திருமணம் ஆன நிலையிலும் வேறொரு நபர்கிட்ட நம்பர் வாங்கி டெய்லி வீட்டில் யாருக்கும் தெரியாம ஹரிணி போன்லேயும் பேசி வந்திருக்காங்க. இந்த பழக்கம் பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக கள்ளக்காதலாகவும் மாறியிருக்கு. இந்த நிலையில கணவனுக்கு தெரியாம அடிக்கடி இருவரும் பல்வேறு இடங்களுக்கு போய் சுத்தி தங்களோட கள்ளக்காதலையும் வளர்த்து வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஹோட்டலுக்கும் போய் ரூம் எடுத்து பல முறை இருவரும் உல்லாசமாகவும் இருந்து வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல செல்போனை யாருக்கிட்டையும் தராம ஹரிணி எப்பவும் கையிலேயே வச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. போன் ஏதாவது வந்தாலும் உடனே எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வெளியே போய் தான் பேசுவாங்க. இது அவரோட கணவருக்கு ரொம்பவே சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காக ஒரு நாள் எப்பவும் போல வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கும் வந்திருக்காரு அவரோட கணவர். அப்போது மனைவி பார்த்தீங்கன்னா யார்கிட்டயோ ஃபோனில் பேசுகிற சத்தம் கேட்டிருக்கு. உடனே அவர் சத்தம் போடாமல் வீட்டுக்கு வெளியே மறைஞ்சிருந்து என்ன பேசுகிறாங்க என்பதையும் கேட்டிருக்காரு. யாரோ ஒரு ஆண்கிட்ட அந்தரங்க விஷயங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. இது அவருக்கு ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கணவனாகிய நம்ம இருக்கும்போது தன்னுடைய மனைவி வேறொரு நபர்கிட்ட இப்படி பேசுறதை கேட்டு அந்த நபர் மனசு உடைஞ்சிருக்காரு. அதன் பிறகு ஒன்றும் தெரியாதது போல வீட்டுக்குள்ளாரையும் போயிருக்காரு. தன்னுடைய குழந்தைகளின் எதிர்காலத்தை கருதி எதுவும் கேட்காமல் இரண்டு நாட்கள் இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாம தன்னுடைய மனைவி கிட்ட இது குறித்து கேட்டிருக்காரு. சரியான பதில் அளிக்காமல் இருந்திருக்காங்க. இதனால் கணவன் மனைவிக்கிடையே பெரும் வாக்குவாதமும் ஏற்பட்டிருக்கு. இதனால் மனைவியின் செல்போனையும் பிடுங்கி வச்சுட்டு எங்கேயும் போகாம இரண்டு நாள் வீட்டிலேயே பூட்டியும் வச்சிருக்காரு. பிறகு மனைவி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க முடியாம கணவன் கிட்ட என்ன மன்னிச்சிடுங்க, இனிமேல் இது போன்ற தவறை செய்ய மாட்டேன்னு கேட்டிருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா கணவன் தன்னுடைய மனைவி திருந்திட்டாங்கன்னு நினைச்சு எப்பவும் போல அவங்கள ஃப்ரீயாகவும் விட்டுருக்காங்க. ஆனாலும் ஹரிணி இதை முழுமையாக விடலை. ஒரு மாதம் கழிச்சு திரும்பவும் கள்ளக்காதலனுக்கு போன் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
இவங்களோட பல நாள் தொடர்பை துண்டித்ததால் இருவரும் உல்லாசமாக இருக்கலாம் என முடிவும் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில கடந்த ஆறாம் தேதி இருவரும் சந்திச்சுக்கிட்டாங்க. அதன் பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து பூர்ண பிராக்கியா லேஅவுட்டில் உள்ள ராயல்ஸ் என்ற ஹோட்டல்ல ஆல்ரெடி புக் பண்ணி வச்சிருந்த ரூமுக்கும் போயிருக்காங்க. அங்கு இருவரும் உல்லாசமாகவும் இருந்திருக்காங்க. பிறகு இருவரும் பேசிட்டு இருந்திருக்காங்க. அப்போது ஏன் இவ்வளவு நாளா என்னிடம் பேசல என கேட்டிருக்காரு. இதுக்கு வீட்டில் நடந்த அனைத்தையும் ஹரிணி கூறியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் இருவருக்கும் தகராறு ஏற்படவே தன்னை விட்டு பிரிந்து போயிட்டு இப்ப வரியா என்று கேட்டு கள்ளக்காதலன் கடும் ஆத்திரத்திற்கு உச்சிக்கு சென்றிருக்காரு. பின்னர் ஹரிணியை பார்த்தீங்கன்னா பதினேழு முறை கத்தியால் குத்திருக்காரு. கத்தியால குத்துனதுல ஹரிணி பார்த்தீங்கன்னா சம்பவ இடத்திலேயே துடி துடித்து உயிரும் இழந்திருக்காங்க. உடனே கள்ளக்காதலன் அங்கிருந்து தலைமறைவாகவும் ஆகியிருக்காரு. பிறகு வெகு நேரம் ஆகியும் யாரும் அந்த ஹோட்டல் அறையில் இருந்து வெளியே வராததால் சந்தேகம் அடைந்த ஹோட்டல் நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா உடனே காவல்துறைக்கும் தகவல் கொடுத்திருக்காங்க. இந்த தகவலின் அடிப்படையில் காவல்துறை அங்கு வந்து கதவை உடைச்சிட்டு உள்ளே போய் பார்த்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரத்த வெள்ளத்துல ஹரிணி சடலமாகவும் இருந்திருக்காங்க. ஹோட்டல் நிர்வாகி மற்றும் போலீசார் அதிர்ச்சியிலும் உறைந்திருக்காங்க. பிறகு சடலத்தை மீட்டு பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கும் அனுப்பி வச்சிருக்காங்க. பிறகு ஹோட்டல் நிர்வாகியிடம் முதற்கட்ட விசாரணையை போலீசார் தொடங்கியிருக்காங்க. விசாரணையில முன்னாடியே ரூம் புக் பண்ணி வச்சதும் தெரிய வந்திருக்கு. அதன் பேரில் போலீசார் அவரை தேடி வந்த நிலையில பின்பு அவரை கைதும் பண்ணியிருக்காங்க. பிறகு அவரிடம் நடத்திய விசாரணையில் ஹரிணி தன்னிடம் இருந்து பிரிந்து சென்ற ஆத்திரத்தில் இருந்த நான் முன்கூட்டியே அவரை கொலை செய்யவும் திட்டமிட்டேன். அதன் பேரில் முன்பே நான் கத்தியும் எடுத்துக்கொண்டு ஹோட்டல் அறைக்கு சென்றேன். அப்பொழுது இருவரும் உல்லாசமாக இருந்துவிட்டு பின்பு அவரை கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பியும் சென்று விட்டேன் என போலீசாரிடமும் அதிர்ச்சி வாக்குமூலம் அளித்திருக்காரு. இந்த நபரை இப்ப கைது பண்ணி சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.